தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Nepal பத்தி எரிஞ்சிட்டு இருக்க விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா ஒரு விஷயம் நிறைய பேர் கவனிக்க மறந்துருப்பீங்க. இந்தியாவை சுத்தி இருக்க நாடுகள்ல மட்டும் இவ்வளவு பிரச்சனைகள் பாத்தீங்களா? இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் மியான்மர் இருக்குல்ல, இங்க இராணுவ ஆட்சி அமலுக்கு வருது. ஃபுல்லா எல்லா கண்ட்ரோலையும் அந்த நாட்டோட ராணுவம் எடுத்துக்கிச்சு. ஒண்ணு. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஆப்கான்ல தாலிபான் ஆட்சி மலருது. ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஸ்ரீலங்கா, அங்க என்னென்ன நடந்துச்சு நம்ம சேனல் பார்த்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பிரசிடென்ட்டே நாட்டை விட்டு எஸ்கேப் ஆக வச்சாங்க அங்க இருக்க மக்கள்லாம். ஒரு மிகப்பெரிய மக்கள் புரட்சி வெடிச்சுதா. அதுக்கப்புறம் என்னடாச்சுன்னு தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பங்களாதேஷ்ல அந்த நாட்டோட பிரைம் மினிஸ்டர் இருந்தாங்களே, அவங்க எஸ்கேப்பு. எப்ப ஆள விடுங்கடா சாமின்னு அங்கிருந்து எஸ்கேப் ஆனாங்க. அந்த அளவுக்கு ரைட் அங்க ரொம்ப பெருசா வெடிச்சது. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரதமர்னு ஒருத்தர் இருக்காரா, ஷேபா ஷெரீஃப்னு. ஆனா அவர் வெறும் பப்பட் மட்டும் தாங்க. மற்றபடி அங்க நிழல் அரசா செயல்பட்டு இருக்கிறது பாகிஸ்தான் ராணுவம் தான். ராணுவத்துக்கும் மக்கள் நல்வாழ்வு சார்ந்த விஷயம் என்ன சம்பந்தம்? ஆனா அவங்கள ஃபுல்லா இன்வால்வ் ஆவாங்க. இந்த அறிவியல் சார்ந்த விஷயம், மருத்துவம் சார்ந்த விஷயம் இருந்தாலும் அதுலயும் ராணுவம் இன்வால்வ் ஆகும். இந்த அளவுக்கு ராணுவம் இன்வால்வ் ஆயிட்டு இருக்குன்னா வெளியே பேரலுக்கு மட்டும் தான் மக்களாட்சி நடக்குது. ஆனா உள்ளுக்குள்ள ராணுவ ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. எங்க ஓப்பனா கேட்கறேன்னு, பாகிஸ்தான் அந்த நாட்டோட பிரைம் மினிஸ்டர் இருக்கார்ல, அவருக்கு பவர் அதிகமா இல்லைன்னா அசீம் முனீருக்கு பவர் அதிகமா? ஓகே, இந்த ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு ஃபேக்ட் புரிஞ்சிடும். இந்த எல்லா கான்ஃபிளிக்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயத்தை தான் கனெக்ட் பண்ணுது, ரெஜிம் சேஞ்ச். அதாவது லீடர்ஸ் இருக்காங்களா அவங்கள சேஞ்ச் பண்றது, இல்லையா நாட்டை விட்டு துரத்தி அடிக்கிறது. கிளைமேக்ஸ் அப்படிதான் முடிஞ்சிருக்கு. இன்னொரு ஒற்றுமை எல்லாமே இந்தியாவை சுத்தி இருக்க நாடுகள். இதுதான் ஹைலைட்டு. நம்ம மட்டும்தான் இன்னும் அமைதியா இருக்கோம் இங்க. மற்றபடி சுத்தி எல்லா பகுதியிலும் பத்தி எரிஞ்சுக்கிட்டு தான் இருந்தது. அதில் சில நெருப்பு அணைஞ்சிருச்சு. ஆனா இப்போ புதுசு புதுசா அதே பேட்டர்ன்ல அடுத்தடுத்த நெருப்புகள் எரிய ஆரம்பிச்சிருச்சு. புரியலன்னா இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுத்துட்றேன். ஸ்ரீலங்கா கிரைசிஸ் ஞாபகம் இருக்குல்ல, அது அப்படியே நேபாள நடந்தா எப்படி இருக்கும்? டிட்டோவா நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இது ஏதோ ஒரு மாதிரி டெம்ப்ளேட்டா நடந்துகிட்டு இருக்கு. நேபாளில் இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு? பிரைம் மினிஸ்டர் சர்மா ஒலி இருக்கார்ல, அவர் இப்ப இல்ல பிரைம் மினிஸ்டரா, ரிசைன் பண்ணி ஆளை விட்டா போதும் சாமின்னு தெரிச்சு ஓட்டாப்ல. ஸோ இவர் என்ன ஆனாருன்னு இன்னும் தெரியல. இந்த வீடியோ பப்ளிஷ் பண்றதுக்குள்ள மேபி அப்டேட் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் உயிரோடு இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஆனா எங்க இருக்காருன்னு தெரியல இன்னும். அந்த அளவுக்கு அங்க நேபாள் முழுக்க ரைட்ஸ் பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கு மேல. இது பார்த்தா மினிஸ்டர்ஸ், நேபாளில் மிக முக்கியமான அமைச்சர்கள் இருப்பாங்களே, செம்ம அடி. எப்படின்றீங்க? ஆக்சுவலா அந்த நாட்டோட ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஒருத்தருங்க, ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவரு ரோட்ல நடந்து போறாப்புல சுத்தி எல்லாரும் சரியான பொல பொழக்கிறாங்க, சின்ன சின்ன பசங்க.
அப்படி முன்னாடி போறாரு, ஒரு சின்ன பையன் வந்து ஏறி அடிக்கிறாங்க. காலு கிக்கு இந்த நெஞ்சில விழுது அவருக்கு. அவர் அந்த அடி தாங்க முடியாம சவுத்துல போய் மோதி கீழே விழுந்து திரும்ப எழுந்து ஓடுறாரு. அங்க பார்த்தா இன்னொருத்தன் ஒரு பஞ்ச் ஒன்று வைக்கிறான், திரும்பி எழுந்து ஓடுறாரு. இப்படி நடு தெருவுல அவரை ஓட விட்டு அடிச்சிருக்காங்க ஃபினான்ஸ் மினிஸ்டர். அவருக்கு இந்த நிலைமை அங்க சரியான போல. அவரை அங்கிருந்து சின்ன சின்ன பசங்க இந்த அளவுக்கு கோவப்பட்டிருக்காங்கன்னா பின்னாடி ஒரு தார்மீக காரணம் இருக்கு. ஆனா அதுக்காக வன்முறையை கையில் எடுக்கணுமான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் எல்லாம் முரண்படுறோம். ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கு அந்த நிலைமையா, இன்னொரு பக்கம் சில மினிஸ்டர்ஸ்க்கும் சொல்ல முடியல, அப்படி போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க அந்த பசங்களை. சின்ன சின்ன பசங்க அவ்வளோ அடி அடிச்சிட்டு இருக்காங்க. நீங்க நினைப்பீங்க அப்படின்னா ஆளும் தரப்புல இருக்க அரசியல்வாதிகளை தான் அங்க இருக்க பசங்களை குறி வச்சிருக்காங்கன்னு. ஆஹ, எதிர்கட்சிகள் இருப்பாங்களே அவங்களையும் விட்டு வைக்கல, அவங்களுக்கு சரியான போல தர்மடி விழுந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த நாட்டு இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் நாங்க வேலை இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் நீங்க தான், நாங்க இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு காரணம் நீங்க தான், எங்க குடும்பம் வறுமையில சாவறதுக்கு காரணமும் நீங்க தான். அரசியல்வாதிகள்னு பொதுவான டேர்ம் கொடுத்துட்றாங்க. அதனாலதான் ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ அரசியல்வாதியை பார்த்தாலும் அடின்ற மாதிரி அடிச்சு பொழந்துகிட்டு இருக்காங்க. அங்க கவர்மெண்ட் பில்டிங்ஸ்லாம் இருக்குல்ல, தீ வச்சு கொளுத்தி விட்டாங்க.
अहिलेको सिचुएसन यस्तो छ, हेर्नु तपाईँहरू पनि। मन्त्री क्वार्टर भैँसीपाटीको यो चाहिँ।
நம்ம ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருந்தோம்ல நேபாளை பத்தி, இந்த ப்ரொடெஸ்ட் ஆரம்பிக்கும் போது அப்பவே சொல்லியிருந்தோம் இது ஒரு கட்டத்துல போயிட்டு இப்படிதான் முடியும்னு. லிட்டரலா இங்க அதான் நடந்துகிட்டு இருக்குங்க. அந்த டெம்ப்ளேட் அப்படியே ஃபாலோ பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன ஆயிட்டு இருக்கு, பார்லிமெண்ட் ஒரு நாட்டோட நாடாளுமன்றத்தையே தீ வச்சு கொளுத்துறது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இங்க நடந்திருக்கு நேபாளில். இது மட்டும் கிடையாது, சுப்ரீம் கோர்ட் இருக்குல்ல, கடைசி நம்பிக்கை அதுதான், அதை கொளுத்திட்டாங்க நேபாளில். இது பத்தாதுன்னு பிஎம்மோட பிரைவேட் ரெசிடென்ஸ் இருக்குல்ல, அதையும் கொளுத்தி விட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் ஒரு ராணுவ ஹெலிகாப்டர் அங்க வந்திருக்குங்க. வந்து சர்மா ஒலி அவர்கள் பிஎம் இருக்கார்ல, அவரை மட்டும் எவாக்குவேட் பண்ணி கூட்டு போயிருக்காங்க. அந்த ஹெலிகாப்டர் தான் எங்க போய் லேண்ட் ஆச்சு என்னன்னு தெரியல. அந்த நாட்டுக்குள்ளதான் இருக்க, வேற என்ன நாட்டுக்கு போயிடுச்சான்னு இன்னும் தெரியல. கொஞ்ச நேரத்துல அந்த இன்ஃபர்மேஷன் வெளியே வந்துடும். ஸோ பிரதமர் வரைக்கும் துரத்தி விட்டுருக்காங்கன்னா அங்க ரைட் எந்த அளவுக்கு பெருசா போயிட்டு இருக்கு, நெருப்பு எப்படி பத்தி எரிஞ்சிட்டு இருக்கும் யோசிச்சு பாருங்க. இதுல இன்னொரு கொடுமை ஒன்று நடந்திருக்குங்க. என்னன்னா நேபாளோட முன்னாள் பிரதமர் ஜலாநாத் கனால்னு சொல்லிட்டு இவரோட வீடு இருக்குல்ல, அதையும் இந்த போராட்டக்காரங்க டார்கெட் பண்ணிட்டாங்க. அதான் முதல்ல சொன்னேனே, ஆளுங்கட்சி எதிர்கட்சி, இப்ப அரசியல்வாதி முன்னாள் அரசியல்வாதி யாரும் விட மாட்டோன்ட்டு அந்த ப்ரொடெஸ்ட் பண்ண மைண்ட்ல இருக்க விஷயம் இதுதான். ஸோ இவரோட வீட்டை தீ வச்சு கொளுத்துறாங்க. அந்த டைம்ல இவரோட மனைவி வீட்டுக்குள்ள இருந்திருக்காங்க. அவங்க பேரு ரபிலட்சுமி. அவங்க இறந்துட்டாங்க இந்த அட்டாக்ல. இந்த நபர் மேல இருக்க கோபம், அரசியல்வாதிகள் மேல இருக்க கோபம், இவரோட மனைவி வரைக்கும் காவு வாங்கியிருக்கல. கொடுமை மக்கள் இதெல்லாம். நேபாள் மிலிட்ரி இப்ப என்டையர் கண்ட்ரோல் எடுத்துட்டாங்க நேபாள் முழுக்க. இப்போதைக்கு பிரேக்கிங் நியூஸ் அதுதான். அங்க மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஆட்சி கிடையாது, ராணுவம் தான் ஃபுல்லா கேப்சர் பண்ணிட்டாங்க. இது முன்னாடி லிஸ்ட் போட்டல, அது நடந்த மாதிரி இருக்குல்ல மியான்மர் சார்ந்து. Okay right. நேபாளோட லார்ஜஸ்ட் மீடியா ஹவுஸ் இருக்குல்ல, அது கொழுந்து விட்டு எறிகிற காட்சியை நீங்க பார்க்கணுமே. அதாவது செய்திகளை ஊடகங்கள் வழங்கும், அந்த ஊடகமே செய்தியா வந்து எப்படி இருக்கும், அது நடந்திருக்கு நேபாளில் இப்போ.
Oh my God. त्यहाँबाट इभ्याकुएट गर्नु पर्यो नि फेरि मान्छेहरूले।
I hope I hope evacuate गर्यो।
छैन होला मान्छेहरू। नाइ छ यति मान्छे त्यहाँबाट।
ஏன் ப்ரோ இப்படி அடிச்சுக்கிட்டு சாவறாங்க எல்லாரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட முந்தைய வீடியோ பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளேஷன் ஃபுல்லாக கொடுத்துருப்பேன். அதை நான் திரும்ப இங்கே சொல்ல விரும்பலைங்க, பேசிக்காக மட்டும் சொல்லிடுறேன் வேணா. ஒன்றும் இல்லை மக்களே, அங்கே சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குல்ல, அதை பேன் பண்ணாங்க ஒரு இருபத்தாறு பிளாட்ஃபார்ம்ஸை. அது கவர்மெண்ட் சொன்ன காரணம், எங்க இவங்க வந்து அரசோட சட்ட விதிகளை மீறுறாங்க, அதெல்லாம் பதிவு செய்ய சொன்னோம், அது பண்ண மாட்டேன்னாங்க. ஆனால் இருபத்தாறு பேரை நாங்கள் பிளாக் பண்ணி விட்டோம். இதில் யூடியூப்பு, எக்ஸு, ஃபேஸ்புக்கு எல்லாமே அடங்கும் அப்படின்னாங்க. அங்கே இருக்க இலசுகள்லாம் போராட ஆரம்பிச்சாங்க. உடனே எப்படி திரும்ப அந்த அரசு மடைமாற்றுச்சு? சின்ன பசங்க எல்லாம் ஜென்சி பசங்க, அவங்க சோஷியல் மீடியா இல்லாமல் இருக்க முடியாது போல இருக்கு, அதனால தான் போராட்டம் அப்படி மாற்றி விட்டாங்க. ஆனால் பசங்க போராடுறது எதுக்கு தெரியுமா? உங்களை பற்றி தான் நாங்கள் பேசுகிற சோஷியல் மீடியாவில், அரசியல்வாதிகள் பண்ணுற ஊடகங்களை பற்றி. இதை பற்றி பேச நீங்கள் பிளாட்ஃபார்மே பேன் பண்ணுவீங்களா பார்த்துக்கிறோன்ற மாதிரி தான் உங்க களத்தில் குதிச்சிருக்காங்க. பேசிக்காக புரிஞ்சிச்ச மக்களே? ரைட்டு. இந்த நேபாளத்தோட மக்கள் தொகை இருக்குல்ல, அதில் நாற்பத்தி மூணு சதவீதம் பேர் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுக்கு குறைவானவங்க. It means youngsters அதிகமாக இருக்கிற ஒரு நாடாக நேபாளத்தை சொல்ல முடியும். இதில் தான் அங்கே போராடிக்கிட்டு இருக்கிறதுல பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா ஜென்ஜியாக இருக்காங்க. இதுக்கு முன்னாடி போராட்டக்காரங்களை கலைக்கிறதுக்காக கண்ணீர் புகை குண்டை பிரயோகிச்சாங்க, ரப்பர் பெல்லட்ஸ் இருக்கோல அதை பிரயோகிச்சாங்க, அதுக்கப்புறம் தடியடி கூட நடத்தி பார்த்தாங்க. ஆனால் எதுவுமே வேலைக்கு வர மாதிரி தெரியல. என்ன தெரியுமா கொடுமாங்க, ரியல் புல்லட்ஸ். போராட்டக்காரங்க ஏதாவது அத்துமீறாங்கன்னா சுட்டுக்கொல்லுன்னு உத்தரவு போட்டாங்க. ஏன்னா ராணுவத்தோட ஆட்சி தானே இப்போ வந்திருக்காங்க, அவங்க வைக்கிறதான் சட்டம், பேச்சிலா இல்லை ஸ்ட்ரைட்டா வீச்சுன்ற மாதிரி தான் அப்பேற்பட்ட விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே இருபதுக்கும் மேற்பட்ட போராட்டக்காரங்க கொல்லப்பட்டாங்க. இது பார்த்தான ரியல் புல்லட்ஸை பயன்படுத்தினாங்கன்னா இதுக்கப்புறம் எத்தனை பேர் உயிரிழக்க போறாங்கன்னு தெரியல. இந்த ஏற்கனவே இறந்து போன எண்ணிக்கை அதிகமா இருக்குல்ல, அது இன்னும் அதிகரிக்கும் வாய்ப்பு தான் இப்போ ஏற்பட்டிருக்கு நேபாளில்.
இந்த ஒரு போராட்டம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு குறிக்கோள் இருக்கும். ஓ, இதை நோக்கி தான் போராட்டம் போகுதுன்னு. அந்த வகையில் அந்த ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்க என்ன தெரியுமா சொல்றாங்க? ஏங்க இங்க எல்லாருமே இந்த ஊடகங்கள் சார்ந்து ப்ரொஜெக்ட் பண்றது சோஷியல் மீடியா பேன் பண்ணிட்டாங்க, நாங்கெல்லாம் திரண்டிருக்கோம் அப்படின்ட்டு. அதெல்லாம் கிடையாது. காரணம் கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். எங்கள் நாட்டோட அரசியல்வாதிகள் எங்கள் நாட்டோட சாபக்கேடு, அதை எதிர்த்து தான் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு இளம் தலைவரை தேடிக்கிட்டு இருக்கோங்க. அவரால் மட்டும்தான் இந்த நேபாளோட தலையெழுத்தை மாற்ற முடியும்னு அங்கே இருக்க மக்கள் தெளிவாக நம்புறாங்க. இது ஏதோ சினிமா படம் மாதிரி இருக்குல்ல, உங்களை காக்க ஒருவர் வருவார்னு, அந்த கர்மெல்லாம் இல்லை, நம்மளை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். அதே போல தனி மனிதனால மாற்றத்தை பெருசாக கொண்டு வந்துட முடியாது, ஒரு சிஸ்டம் மட்டும் தான் பண்ண முடியும். அந்த தனிநபருக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்கணும், கட்சியோ சம்திங் அரசியல் பலம் அது போல இருந்து அதுக்கப்புறம் நினைச்சதை மாற்ற முடியும். இதெல்லாம் தாண்டி சினிமாவில் வராம ஒரு ஹீரோ வந்துலாம் எதையும் மாற்றி விட முடியாது. இதுக்காக அங்கே இருக்க ஜென்ரேஷன் பீப்புளை நான் மட்டம் தட்டி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, ஏதோ சினிமா பார்த்து வளர்ந்தவங்கன்ற மாதிரி. அங்கே சொல்லியிருக்க வார்த்தைகள் இருக்குல்ல, அதோட அடிநாதத்தை உங்களுக்கு உணர்த்துறேன், வேற எதுவுமே கிடையாது. இந்த கவர்மெண்ட் இருக்குல்ல, இவங்க எங்களோட என்னென்ன தேவைகள் இருக்கோ அதை புரிஞ்சுக்கணுங்க. அதனால தான் புதிய இளம் தலைவரை நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் இங்கே இருந்த கவர்மெண்ட் அதை புரிஞ்சிக்கவே இல்லைங்க. அதனால எங்களை இவ்வளோ வாட்டி வச்சுட்டு இருக்கிறதா அந்த இளைஞர்கள் கண்ணீர் மல்க சொல்றாங்க. நீங்கள் டிவியில் பார்த்துட்டு என்ன நேபாள் யங்ஸ்டர்ஸ்ட இவ்வளோ வெறி பிடிச்சாலேறாங்கன்னு நினைப்பீங்க. அவங்க அழுகுற காட்சிகள் நிறைய இருக்கு, அவ்வளோ ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதை பல ஊடகங்கள் உங்ககிட்ட காட்ட மறந்துடுது. ஓகே, இந்த நேபாளை பொறுத்த வரைக்கும் அரசு மாற்றம் அப்படின்றது எவ்வளோ முறை நடந்திருக்கு தெரியுமா? பதினஞ்சு முறை. ப்ரோ பதினஞ்சு முறை தானே எல்லா நாடுகளும் நடக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா பதினேழு வருஷங்கள பதினஞ்சு முறை. இதுதான் இங்க ஹைலைட்டு. இப்ப பிரைம் மினிஸ்டர் ஒலி இழந்துட்டாரா, அந்த ஒலி இல்லாம போயிடுச்சா? இதோட சேர்த்து பதினேழு வருஷத்துல பதினஞ்சு கவர்மெண்ட் மாறி இருக்கு. அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் எவ்வளவு தெரியுமா நேபாளில்? பன்னெண்டு புள்ளி ஆறு சதவிகிதம், அந்த அளவுக்கு பீக்ல இருக்கு. இந்த financial year two thousand twenty three twenty four இதுக்குள்ள மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா வெளிநாடுகளுக்கு வேலை தேடி போயிருப்பாங்களே நேபாளில இருந்து, அந்த மக்களோட எண்ணிக்கை மட்டும் ஏழு லட்சத்து நாற்பத்தோராயிரம் பேர். எப்படி இந்த வெளி மாநிலங்கள்ல இருந்து, குறிப்பா வட மாநிலங்கள்ல இருந்து தமிழகத்துக்கு அதிகம் பேர் புலம்பெயர்ந்து வருவாங்க வேலை தேடி பொழப்புக்காக. இதே போல நேபாள மைண்ட்ல வச்சுக்கோங்க, அங்கிருந்து பல நாடுகளுக்கு போயிருக்காங்க, அங்க போய் வேலை பார்த்து நம்ம சம்பாரிச்சா போதும் அப்படின்ட்டு. ஸோ அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டோட கோர முகம் இந்த நம்பர்ஸ் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். ஒரு மாசத்துக்கு நேபாளை விட்டு வெளிநாடுகளுக்கு போவாங்களே வேலை தேடி, அவங்களோட எண்ணிக்கை மட்டும் அறுபத்தஞ்சாயிரம். ஒரு ஒரு மாசத்துக்கு அறுபத்தஞ்சாயிரம் பேரை வெளியே போயிட்டே இருக்காங்கன்னா கட்சியில் அந்த நாட்டில் யார் தாங்க இருப்பா நேபாளில்? டிஃபிகல்ட்டி புரியுதா ப்ரோ? இது பெரிய நம்பரானு தெரியலையான்னு கேட்டீங்கன்னா நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்க நமக்கு இந்த அறுபத்தஞ்சாயிரம் மாசம் மாசம் வெளியே போகிறது பெரிய நம்பர் இல்லை. வெறும் மூணு கோடி மக்கள் தொகை மட்டுமே இருக்கிற நேபாளத்துக்கு இது பெரிய நம்பர்ஸ் தான். சரி, இதெல்லாம் ரைட்டு. நேபாள் எக்கானமி இருக்குல்ல, இதுல மேஜர் கான்ட்ரிபியூஷன் யாருன்னு ஒரு கேள்வி வருதுல்ல, அதுக்கு ஒரு பதிலை கொடுத்துட்றேன். ஆக்சுவலா ஸ்ரீலங்கா பேஸ் பண்ணி ஒரு விஷயம், அதான் அந்த கோத்தபய ராஜபக்ஷ இருந்தால அதிபரா அவரை துரத்தி விடுறதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்கால இருந்து புலம்பெயர்ந்து போயிருப்பாங்க பல பேரும். அவங்கெல்லாம் சொன்ன ஒரு விஷயம் இருக்கு பாருங்க, ஸ்ரீலங்காவோட எக்கானமி ஸ்ட்ராங் பண்ணுமா, ஒன்றும் கவலைப்படாதீங்க, அங்கே தலைமை மாற்றம் வரட்டும், அதுக்கப்புறம் அந்த கவர்மெண்ட் எங்களை கேட்கட்டும், இது போல் ஸ்ரீலங்காவிலேருந்து புலம்பெயர்ந்து போயிருக்கவங்களாம் நீங்கள் பார்த்து ஏதாவது நாட்டுக்கு பண்ணால் நல்லா இருக்குப்பா அப்படின்னு கேட்கட்டும், நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கோம், எங்கள் தாய்நாட்டு கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம், கவர்மெண்ட்டை கேட்க சொல்லுங்கன்னு புலம்பெயர்ந்த பல பேரும் சொல்லியிருந்தாங்க. நான் ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் ஈகோல அதை கேட்க வேலையை கடைசி வரைக்கும் அது நடந்துச்சா? இங்கே அதே தான் கிட்டத்தட்ட. என்னன்னா நேபாள் ஹெவியாக டிபெண்ட் பண்ணியிருக்கிறது ரெமிட்டன்ஸை. இந்த யூடியூப் கான்டென்ட் கிரியேட்டர்ஸ்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். ரெமிட்டன்ஸ்னா அதான் நம்ம யூடியூப்ல இப்போ கான்டென்ட்ஸ் போட்டுட்டு இருக்கோமா, ஃபேஸ்புக்லேயும் ஃபுல்லாக கான்டென்ட் போடுறோமா, அது சார்ந்த மந்த்லி ரெவன்யூ இருக்குல்ல, அது உங்களுக்கு ஃபாரின்லேருந்து வருது பாருங்க, இதுதான் ரெமிட்டன்ஸ்னு சொல்லுவாங்க. வெளிநாட்டுல இருந்து உள்ளுக்குள்ள வர்ற பணம் அது கன்வெர்ட் ஆகி இங்கே நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? இது போல ரெமிட்டன்ஸ் இருக்குல்ல, இதுதான் நேபாளோட ஜிடிபியில் முப்பத்தி மூணு சதவீதம் கான்ட்ரிபியூட் பண்ணுது. இதுக்கு என்ன அர்த்தம்? நேபாளிலிருந்து வேலை தேடி வெளியே போறாங்க வெளிநாடுகளுக்கு, அவங்க அங்கே போயிட்டு சம்பாதிச்சு அதை நாட்டுக்கு திருப்பி அனுப்புறாங்க பாருங்க, அந்த பணத்தை வச்சு தான் நாட்டோட ஜிடிபியில் முப்பத்தி மூணு சதவீதம் கான்ட்ரிபியூஷன். அப்போ அந்த பணத்தை மட்டும் கட் பண்ணி பாருங்க, நேபாள் காலிங்க. இந்த பர்சனல் ரெமிட்டன்ஸ் இருக்குல்ல, இதை ஆக்சுவலாக கடந்த முப்பது வருஷமா அதிகரிச்சு வந்துட்டு இருக்கு. இது நல்ல சைனான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. திடீர்னு அவங்க மனசு மாறிக்கிட்டு நாட்டுக்கு பணமே அனுப்பாம விட்டாங்கன்னா அப்புறம் நேபாள் எதை நம்பி இருக்கோம்? புரியுதா? கிட்டத்தட்ட மொனோபொலி மாதிரி தான் ஜிடிபியில் எல்லா கான்ட்ரிபியூஷனும் இருக்கணும். ஒன்று மட்டும் சிங்கிள் ஹேண்டடாக மேஜராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்துச்சு, நாளைக்கு அது ஊழ்ந்துச்சு, மொத்த ஜிடிபியும் கண்டமாயிரும். இப்போ நேபாள் அந்த நிலைமையில தான் இருக்கு. ஸோ இதுதான் நேபாளுக்கு தலைகீழான நிலை. நாட்டில் இருக்கிற மக்களும் நிம்மதி இழந்துட்டாங்க, அரசு எதிர்த்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. நாட்டை விட்டு வெளியே போனவங்களும் இதுக்கப்புறம் மனசு மாறுற வாய்ப்பு அதிகமாக இருக்கு. நாம இங்கே செட்டில் ஆகிட்டா என்ன திரும்ப அங்கே போவானா அப்படின்ட்டு. ஸோ ரெமிட்டன்ஸும் வர்ற வாய்ப்பு இல்லை. இதுக்கு நடுவில் நேபாளர் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணி அது ஃபுல்லாக ஆட்சி கொடுக்கணும். எத்தனை பேருக்கு ஆட்சி கொடுப்பாங்க, எது கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ விஷயங்கள் பின்னாடி போயிட்டு இருக்குல்ல. அடுத்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கோம்னு சொல்ற முக்கியமான குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? இது நிறைய பேரும் கவர் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ சினிமா சார்ந்த அரசியல் சார்ந்தெல்லாம் ஒரு குற்றச்சாட்டு இருக்கும் பாருங்க. ஏங்க திறமை நிறைய பேருக்கு இருக்குங்க, அதை விட்டு உங்க வீட்டில் பிறந்துட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க அவங்களுக்கே வாய்ப்புகளை கொடுப்பீங்களா? பெரிய பெரிய ஸ்டாரா இருந்தாலும் அதான் பண்றீங்க, உங்க பையனை வளர்த்து விடுறீங்க, அரசியல் கட்சி சார்ந்து அதையே பண்றீங்க, இது எப்படிங்கன்னு சொல்லிட்டு மக்கள் மனசுல இருக்க விஷயங்கள் இருக்குல்ல, அது போராட்ட அளவிற்கு பெருசாக எதிரொலிச்சிருக்கு. இன்ஃபேக்ட் இந்த நேபாள் ப்ரொடெஸ்ட் நடந்துட்டு இருக்குல்ல, ரைட்ஸா மாதிரி இருக்குல்ல, இதுக்கு பேசிக்கா ரீசனா அவங்க சொல்றது அந்த ப்ரொடெஸ்ட்ல ஈடுபட்டிருக்கவங்களா இதைத்தான் சொல்றாங்க. நெப்போ கிட்ஸ் இருக்குல்ல, அதை பத்தி பேசுறாங்க. என்ன சொல்றாங்க? ஏங்க நாங்க இங்க மூணு வேளை சோறு சாப்பிட முடியாம ஒரு வேளை சாப்பிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அதுக்கு எங்களால் சம்பாதிக்க முடியல, வேலை இல்லை, முதல்ல வேலை இருந்தாலும் சம்பாதிக்க முடியும் வேலைக்கு போயிட்டு, அது இல்லை, நாங்க கிழிஞ்ச உடை இருக்குல்ல அதை போட்டுட்டு தான் சுத்திக்கிட்டு இருக்கோம். எங்ககிட்ட வாகனங்கள் பெருசாக கிடையாதுங்க, அது வாங்குற அளவுக்கு காசு கிடையாது, மெயின்டைன் பண்ண முடியாது. சைக்கிள் இருந்தால் அதிகபட்ச சைக்கிள், எங்களோட அதிகபட்ச வெஹிக்கிளை பார்த்தீங்கன்னா சைக்கிள் தான், அதில் ஓட்டிக்கிட்டு இருப்போம் அங்கேயும் இங்கேயும். நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்ல. அப்படி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பொலிட்டிஷியன்ஸு அப்புறம் இந்த பவர்ஃபுல் பியூரோக்ராட்ஸு இவங்களோட பசங்க பொண்ணுங்களாம் இருக்காங்கல்ல, அவங்க மிதக்கிறாங்க இங்கே சொகுசில். ஃபார் எக்ஸாம்பிள் லக்ஸுரி கார்ஸை மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. அவங்க அணியிற உடைகள் இருக்குல்ல, அது ஒன்னொன்னுத்தோட வேலையும் லட்சக்கணக்கில் இருக்குது. அவ்வளோ லக்ஸுரி கிளாத்ஸ் அவங்க பயன்படுத்துகிறாங்க. இது இல்லாமல் அடிக்கடி வெளிநாடுகளுக்கு போயிட்டு ஃபோட்டோ ஃபோட்டோவை எடுத்து போடுவாங்க சோஷியல் மீடியா முழுக்க, பீச் கிட்ட நிற்கிற மாதிரி, அங்கே நிற்கிற மாதிரி, இதை சாப்பிட்ற மாதிரி சொல்லிட்டு.
இதெல்லாம் பார்க்குறப்ப எங்களுக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கற்றது தமிழ் படத்தில் ஒரு டைலாக் ஒன்று வரும் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அதைத்தான் அந்த கான்ட்ராஸ்டான சொசைட்டி இன்இக்வாலிட்டி இருக்கு பாருங்க, அதை பற்றி தான் இங்கே நம்ம பார்க்குற மாதிரி ரிசம்பிள் அப்படியே கிடைக்கும். இப்போ நேபாளத்தோட உண்மையான நிலை மக்களை தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்தியா இது போல இந்தியாவை சுற்றி இருக்க நாடுகள், நாம பார்டர்ஸை ஷேர் பண்ணுற நாடுகள் சார்ந்து இந்த கான்ஃப்ளிக்ட்லாம் அதிகரிச்சுட்டு போயிட்டு இருக்குல்ல, இதனால நமக்கு எதனா த்ரெட் இருக்கான்னு கேட்டீங்கன்னா டெஃபினட்டாக இருக்கு. ஒன்று ஒன்றா சொல்லணும்னா பார்டர் இஷ்யூஸ் இருக்குல்ல, அது இதுக்கப்புறம் அதிகமாகும், அதை நம்ம ஃபேஸ் பண்ண ரெடியாக இருக்கணும். ரெண்டாவது ரெஃப்யூஜிஸ், இந்த நாடுகளில் நிறைய பிரச்சனை வருதுன்னா அப்புறம் அங்கிருந்து வெளியேறி அண்டை நாடுகளுக்கு போவாங்கல்ல. இப்போ நம்மளை சுற்றி இருக்க பல நாடுகளில் பிரச்சனை இருக்குன்னு ஆரம்பிச்சு முடிஞ்சது, இப்போ ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிறது, ஃபியூச்சரில் ஆரம்பிக்க போகிறது, இதெல்லாம் சேர்ந்து அகதிகள் நிறைய வெளியேறுவாங்களா, இந்தியா வர வாய்ப்பு இருக்கா? இதை நம்ம டேக்கிள் பண்ண ரெடியாக இருக்கணும். இது பத்தாதுன்னு இந்த இந்தியாவுக்குள்ளேயே செக்யூரிட்டி சேலஞ்சஸ் அதிகமாக வரலாம். அதாவது நம்பி நீங்கள் உள்ளே விட்டுருப்பீங்க அகதிகள்னு சொல்லிட்டு, அதில் எத்தனை பேர் ஜென்யூனாக இருப்பாங்க? ஒருத்தர் ரெண்டு பேர் தான் தப்பு பண்ணி அதுவே நேஷனல் செக்யூரிட்டி த்ரெட் ஆயிடுச்சுன்னா அந்த தலைவலி இருக்குது. நாலாவது, சில சக்தி வாய்ந்த நாடுகள் இருக்காங்களே, இந்தியாவை எதிர்த்திருக்க நாடுகள், குறிப்பாக இப்போ டேரிஃப் வார் போயிட்டு இருக்குல்ல அமெரிக்கா வர்சஸ் இந்தியான்னு, அது போல நாடுகள் இந்தியாவில் அமைதியின்மை ஏற்படுத்த சுற்றி இருக்க நாடுகளோட அமைதியின்மை இருக்குல்ல, அது ஒரு ஃபியூலாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. இவ்வளோ விஷயங்கள் நாம ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ ஒரு பக்கம் நேபாள் சிட்டிசன்ஸ் அவங்களோட டெமோக்ரஸி மேலே இருந்த நம்பிக்கையை இழந்துட்டாங்க, இன்னொரு பக்கம் உலகத்தோட பெரிய டெமோக்ரஸி நாடாக கருதப்பட்டு இருக்க இந்தியா, இது கடைசி வரைக்கும் அமைதி பூங்காவா இருக்கணுன்றத நாம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் சர்வதேச அரங்கு ஜியோ பாலிடிக்ஸ் அப்படின்றது நீங்க நினைச்சு பார்க்க முடியாத பெரிய எரிமலை, உள்ள எது விழுந்தாலும் சாம்பல் தான், அதை நோக்கி போயிட்டு இருக்கோம். ஆனால் நாம அதில் தப்பிச்சு பொழைச்சிட்டு இருக்கோம் எவ்வளோ வருஷமா, அதுதான் நாம இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்க நல்ல விஷயமே. இதுக்கப்புறம் தொடர்ந்தா நல்லா இருக்கும். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். ஒரு பக்கம் காசா, இன்னொரு பக்கம் நேபாள், இது பார்த்தானே யுக்ரைன். இதெல்லாம் பார்க்கும்போது இந்தியா எவ்வளோ அமைதியாக இருக்குது, நாம் எப்பேற்பட்ட நாட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.